ஹலோ யுவர்ஸ், நான் தான் உங்கள் Neighbour Nisha. நம்மளையும் மற்ற படைப்பினங்களையும் எது பிரிக்குதுன்னு கேட்டால் நம்மக்கிட்ட இருக்க மனிதாபிமானம் தான். பட் இந்த மனிதாபிமானம் எந்த அளவு இருக்குன்றது நம்ம அஜித் கேஸ்லேருந்தே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த கேஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நகை காணாமல் போச்சுன்னு சொல்லி அந்த பையனை வந்து அடித்து போலீஸ் கொலை பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணாமல். இந்த மாதிரி மனிதாபிமானம்லாம் இல்லாமலே சுத்தமாக போச்சா நம்ம கூட அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை மனிதாபிமானம்னா இந்த மாதிரி ரீல்ஸ் பேசுகிறதும் இவங்களை பற்றி இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லி சோகமாக பேசுகிறதுலேயே நம்ம மனிதாபிமானம்லாம் முடிஞ்சிருந்தான்னு நினைக்கிறேன். ஏன் இந்த மாதிரி குற்றங்களை வந்து நம்மளால் குறைக்க முடியல அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம எப்போ பார்த்தாலும் கவர்மெண்ட்டே குறை சொன்ன காலம் போச்சு, அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. நம்மளால் எல்லாருமே நினச்சா மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்களை வந்து கண்டிப்பாக தடுக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, எப்போ வந்து ஒரு அநீதியாக ஒரு செயல் நடக்குதோ அப்போ நம்ம வந்து குரல் கொடுக்கணும். நீங்கள் வந்து அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அநீதியை சட்டத்துக்கு புறம்பாக, சட்டம் உங்களுக்கு தெரியாட்டினா கவலையே இல்லை, இயற்கைக்கு புறம்பாக எந்த அநீதி நடந்தாலும் அதுக்கு நீங்கள் குரல் கொடுத்தே ஆகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே சொல்லிட்டோன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த பையனை வந்து நாங்கள் தோப்பில் அடித்ததை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் அடிச்சிருந்தாங்க. யாராச்சும் ஒருத்தர் போய் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் அவங்கள காப்பாற்றிருக்கலாம்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கூட எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. நிறையா எப்படி சொல்கிறது, கேசஸில் வந்து நான் பார்த்துட்டு தான் இன்சிடெண்ட் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த வீடியோ எடுக்கும் போது வீடியோ எடுக்கிறது உண்மையிலே நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் நமக்கு எவிடன்ஸ் கிடைக்கும். பட் இந்த வீடியோ எடுக்கிற டைம்லேயும் நம்ம மற்றவங்கள்ட்ட யாராச்சும் இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவங்க போயும் ஹையர் அஃபீஷியல்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுவாங்கள்ல. ஏன் இதெல்லாம் நமக்கு தோணவே மாட்டேங்குது? கண்டிப்பாக இந்த மாதிரி குற்றங்கள்லாம் ஒரு நாள் குறையும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் வாங்க.